Hi friends, welcome to T N E-SEVAI channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் போக்குவரத்து துறை சார்பில் ரெண்டு முக்கியமான செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுக்கிணங்க மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ச சி சிவசங்கர் அவர்கள் இன்று தலைமைச் செயலகத்தின் மாநகர் போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கான மொபைல் செயலி மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்தில் முன்பதிவு செய்யும் பயணிகள் ரூபாய் நாற்பது கூடுதலாக செலுத்தி கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து பிற இடங்களுக்கும் பிற இடங்களிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கும் மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளில் நாலு மணி நேரத்திற்குள் பயணம் செய்யும் திட்டத்தினை தொடங்கி வைத்தார்கள். அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அரசு விரைவு பேருந்தில் முன்பதிவு செய்து பயணிக்கும் போது எக்ஸ்ட்ராவாக நாற்பது ரூபாய் பே பண்ணீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இயங்கக்கூடிய மற்ற பேருந்துகளில் நாலு மணி நேரம் வரை பயணம் செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, மேலும் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு செய்யும் பயணிகள் ரூபாய் நாற்பது கூடுதலாக கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் கால விரயமின்றி கிளாம்பாக்கத்திலிருந்து சென்னையின் பல்வேறு இடங்களுக்கும் சென்னையின் பல்வேறு இடங்களிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கும் நாலு மணி நேரத்திற்குள் ரெண்டு மூணு மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயணம் செய்து தாங்கள் செல்லும் இடத்தை விரைவாக அடையும் வகையில் இத்திட்டம் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செயல்படுத்தப்பட உள்ளது. அதாவது நீங்கள் இந்த நாலு மணி நேர பயணத்தை ரெண்டு மூணு பேருந்துகளில் கூட மாறி மாறி டிராவல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநகர் போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பாரத ஸ்டேட் வங்கியுடன் இணைந்து மின்னணு பயணச்சீட்டு இயந்திரங்கள் மூலமாக பயணச்சீட்டு வழங்கும் திட்டத்தினை தொடங்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தினால் பயணச்சீட்டு வழங்கும் வேகம் மற்றும் எளிதான பயன்பாட்டிற்காக பேருந்துகளில் எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங் மிஷின் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பேருந்து நடத்துனர்கள் எலக்ட்ரானிக் டிக்கெட்டிங் மிஷின் வாயிலாக பயணிகளிடம் ரொக்கப்பணம், கார்டு மற்றும் யூபிஐ மூலம் பணம் பெற்றுக்கொண்டு பயணச்சீட்டு வழங்குவார்கள். இதனால் பேருந்துகளில் பயணிகள் ரொக்கப்பணம் எடுத்துச் செல்லாமல் பயணச்சீட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதாவது எஸ்பிஐ பேங்குடன் இணைந்து உருவாக்கப்பட்ட எலக்ட்ரானிக் டிக்கெட் மிஷினை விளையாட்டுத்துறை அமைச்சர் பணியாளர்களுக்கு வழங்கியிருக்காருன்னும், மேலும் இதன் மூலம் நீங்கள் யூபிஐ மற்றும் டெபிட் கார்டு மூலமாக டிக்கெட்டுக்கு பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.